அவர்களே, ஜெயசித்ரா அவர்களே, இங்கு வந்திருக்கின்ற ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டிங் லீடர் அவர்களே, தலைவர்களே, அனைவருக்கும் வணக்கம். சும்மா என்ன எழுத்தாளர் அது இதுன்னு எதுவும் சொல்றாங்க. நமக்கு ஒரு விசிட்டிங் கார்டு தேவை இல்லையா? ஒரு ஊர்ல போய் உள்ள போய் ஒரு இடத்துல போய் நுழையிறதுக்கு ஒரு தேவை இல்லை. பேக்ரவுண்டு பணம் கிடையாது, பேக்ரவுண்டு பணம் கிடையாது, பெரிய வீட்ல இருந்து வரல, ரைட்டா? அப்போ போய் ஒரு ஆபீஸுக்கு போய் ஒரு ரைட்டர்ப்பா, என்னது எழுத்தாளர் அப்படின்னு சொன்னா சரி உள்ள வாப்பா வேதம் அப்படின்னு. உங்களுக்கு புரியுதுங்களா? நான் வந்து ராமநாதபுரம் சேதுபதி ராஜா வீட்டுக்கிட்ட போயிருந்தேன். ஒரு வேலையா நான் போயிருந்தேன். ஆனா ராஜாவை பார்க்கணும்னு எனக்கு ஆசை. ஏன் 2 புக்கு பையில இருந்தது. நான் எழுத்தாளர் வந்திருக்கேன், அவரை பார்க்கணும்னு. என்ன ஆச்சரியம், அப்பாயின்மெண்ட்லாம் கிடைக்காதுங்க. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க எம்எல்ஏ எம்பி எல்லாம் பார்த்தீங்கன்னா டெல்லியில போனா எம்பி ஃப்ரீயா உட்காந்துருப்பாரு, பேச ஆள் இருக்காது. போனா 1 மணி நேரம் அரை மணி நேரம் போடுறாங்க. இங்க நீங்க வீட்டு வாசலுக்கு தெருவிலே யாரு என்ன ஏது அப்படின்னு இழுத்து பிடிக்க முடியும், விட மாட்டாங்க. இப்ப அங்க அவர் கடைசியா இப்ப இறந்துட்டாரு. அவர்கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டேன். இந்த புக்கை கொடுத்து விட்டா அது மேல போச்சு மேல போச்சு, ராணி வர சொல்லிட்டாங்க. யாரு? ஐயா அரசர்களுக்கு தெரியுதியா எழுதுனா கூப்பிடணும் அப்படின்னு. உங்களுக்கு புரியுதுங்களா சொல்ல வருது? வேல்யூ மரியாதை. கூப்பிட்டு உண்மையா ராணி கூப்பிட்டாங்க. ராமநாதபுரம் சேதுபதி ராணி கூப்பிட்டாங்க, காப்பி கொடுத்தாங்க, உட்கார வச்சாங்க. நான் சில கேள்விகள் எல்லாம் நான் கேட்டேன். நான் அதெல்லாம் படிச்சிருந்தனால கேட்டேன். நம்மளே டெஸ்ட் பண்ணுவாங்களா ஆழம்லாம் எல்லாம் கேட்டேன். ஆக முதல்ல உள்ள நுழைஞ்சாதானே அதுக்கப்புறம் போய் நான் இல்ல பிளாட் விற்கிறேன்னு சொல்ல முடியும். எடுத்த உடனே பிளாட் விற்கிறேன்னு சொன்னா வெளியே அனுப்பிடும். ஏன்னா சேல்ஸுக்கு இல்ல. முதல்ல முதல்ல அறிமுகம் ஆகிறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு ரேப்ப வேணும்ல. ஆக நானும் சந்தை தான் பண்றேன். என்னது, நான் என் தொழில் வந்து 23 வயசுல ரியல் எஸ்டேட் பண்ணேன். இப்ப 43 வயசு ஆகுது, 44 ஆகுது. ரைட்டுங்களா சொல்ல வருது. ஓஎம்ஆர்ல தான் தொழில் ஆரம்பிச்சேன். ஓஎம்ஆர்ல ஒரு எக்ஸல் சாம்பிள மேடவாக்கம் கூட்டுரோடு கவிதா காப்பி கடையில 6 மணிக்கு போய் நிக்கணும், அவ்வளவுதான். புரோக்கர் எல்லாம் அங்க வருவாங்க, எங்கெங்க பிளாட் இருக்கு, என்னென்ன நகர்ல பிளாட் இருக்குன்னு பேசுவாங்க. 3 மணிக்கு 4 மணிக்கு 5 மணிக்கு பார்ட்டி வரேன்னு சொன்னாங்கன்னா இவங்க கிட்ட கேட்டு நான் வாங்கி வச்சுக்குவேன், இவ்வளவுதான். ஓஎம்ஆர்ல நீங்க பாத்தீங்கன்னா சிறுசேரி சிப்காட்டுக்கு பக்கத்துல மந்திரி டெவலப்பர்னு ஒரு இடம் இருக்கு. 2004ல அங்க எருமாடு தான் மேயும். என்னது கம்பெனி எல்லாம் தெரியாது, ஒரு பெரிய டெவலப் இப்ப இருக்கிற ஐடிஐ எல்லாம் தெரியாது, எருமாடு தான் மேயும். எனக்கு 23 வயசு, எனக்கு எந்த அனுபவம் கிடையாது. ரியல் எஸ்டேட் காரங்கெல்லாம் ஆல்ரெடி 40 வயசு ஆகும்போது தான் வாழ்க்கையவே மாத்திப்பான். எனக்கு முன்னாடி இந்த 40 வயசு, 40 வயசு வரைக்கும் ஒரு திங்கிங்ல இருப்பான். 40க்கு அப்புறம் வாழ்க்கையை ரீஆர்டர் பண்ணுவான். இப்ப எனக்கு சீனியர் ரியல் எஸ்டேட் காரங்களா இருக்காங்களா, அவங்க எல்லாம் பார்த்துட்டாங்க, அவங்களுக்கு தெரியுது, ஓடுறாங்க. காலையில ஆனா அங்க போறாங்க, இடம் காட்டுறாங்க. நமக்கு 23 வயசு டெவலப் ஆகுதுன்னு சொல்றாங்க. காப்பி கிடைக்குது, டீ கிடைக்குது, எங்க போனாலும் சோறு கிடைக்குதுன்னு கிளம்பி போயாச்சு.
இவருக்கு கெரியர் இல்லை, என்னது கெரியர் கிடையாது. ரியல் எஸ்டேட் யார் பண்ணுவா? படிக்காதவன் பண்ணுவான். அப்படிதான் இருந்துச்சு அந்த டைம்ல. ரைட்டா சொல்றது ஒரு இல்லை, அப்படியே அவங்க பின்னாடியே ஓடுறது தான், அங்கங்க போறது அங்கங்க பார்த்தோம். திடீர்னு கவிதா காப்பி கடையில நின்றுட்டு இருக்க மேடம் அவங்க கூட்டு ரோட்ல ஒருத்தர் அப்படியே கார்ல வர்றாரு. அப்படியே கார்ல வந்து அப்படியே கண்ணாடி இறக்கிட்டு, தம்பி இங்க யாராவது ஒரு 5 ஏக்கர் காட்ட முடியுமா அப்படி சொல்லிட்டாரு. 5 ஏக்கர் காட்டுறேன்னு நான் காட்டுறேன்னு சொல்லி நான் என்னை ஏறிட்டேன். சாம்பு ஒரு 6-7 இடம் காட்டினேன். அதுல இந்த மந்திரி டெவலப்பர் இடம் வந்து நான் தான் காட்டினேன். இங்கதான் ஏதோ சிப்காட் வருதுன்றாங்க, இப்போதைக்கு எருமாடு மேயுதுன்னா எனக்கு வேற எதுவும் தெரியாது, நீங்க பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அவர் வந்து ஒரு மகாராஷ்டிரால வந்திருக்காரு. பாம்பே டு பூனே எக்ஸ்பிரஸ் வேல பணம் போட்டு அதை வித்துட்டு அதை எடுத்துக்கிட்டு வந்திருக்காரு. நமக்கு தெரியாது. ஆனா நான் ஒண்ணு பண்ணேன், என் பேரு என் அட்ரஸ் நான் என்னென்னலாம் பண்ணுவேன்னு ஒரு சின்னதா ப்ரௌசர் என்னை பத்தி அடிச்சு வச்சிருந்தேன். அதை அவர் கையில கொடுத்துட்டேன், சார் கூப்பிடுங்கன்ட்டு. இப்படி பார்த்தாரு. அதுக்கப்புறம் போயிட்டு என்னை கூப்பிட்டாரு. கூப்பிட்டு என்ன கூப்பிட்டாருன்னா, இந்த மாதிரி நான் வெஸ்டின் பார்க் எக்மூர்ல தங்கியிருக்கேன், அந்த 6 ஏக்கர் பார்ட்டியை கூப்பிட்டு வந்துட்டார். எனக்கு பார்ட்டியே தெரியாது, எனக்கு ஒரு புரோக்கர் காட்டினார். ஆனா அன்னைக்கு ஒரு 1000 ரூபாய் அவர் காட்டினா கொடுத்துட்டார்ல, அதுல ஒரு சந்தோஷத்துல கொடுத்துட்டேன். அவரை போய் பாக்குறேன், அது ஒரு ஊர் தலைவர்கிட்ட போகுது, அவர்கிட்ட போற, அங்கிருந்து ஒரு திமுக பிரசிடென்ட் போகுது. ஏய் 20 பேர் போறாங்க லைன்ல. ரைட்டா, சாயங்காலத்துக்குள்ள கொடுக்கணும்ன்றாரியா, என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க, கன்ஃபார்மா நான் கொடுக்குறேன். என்ன ஒரு மனுஷனாவே பாக்கல அங்க இருக்கிறவங்க, யார் பார்ட்டியை காட்டுறவங்க. அதுல ஒருத்தர் கடைசியா போறோம், ஒரு பெட்ரோல் பங்க் ஓனர்கிட்ட கொண்டு போறாங்க. அந்த பெட்ரோல் பங்க் ஓனர் அந்த ஃபேமிலியை கட்டுப்பாட்டுல வச்சிருக்காரு. அந்த இடத்தோட ஃபேமிலி எல்லாம் ஹோல்டு எல்லாம் அவங்களையும் பார்க்க முடியல. பெட்ரோல் பங்க் ஓனர் தான் கூப்பிட்டு போனோம். இவ்வளத்தையும் நான் வெளியில இருந்து வேடிக்கை பாக்குறேன், எனக்கு தெரியாது. ஏன்னா ஏதோ கிளிக் ஆகி போச்சு. இப்படி பாக்குற ஆட பழுத்துருச்சு, பழுத்துருச்சு, வியாபாரம் பழுத்துருச்சு. அது வியாபாரம் பழுத்துருச்சு. மொதல் 1 லட்ச ரூபா வாங்கிட்டேன் லைஃப்லயே 24 வயசுல மொதல் 1 லட்ச ரூபா கமிஷனு. ஆனா 20 பேர் பங்கு போட்டிருக்கான். ரைட்டா சிலர் 20 பேர் பங்கு போட்டிருக்காங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன எனக்கு வந்து தலையும் புரியல, காலம் புரியல. என்னடா எருமாடு மேயிற இடம் ஃபுல்லா எருமாடு தான். ரைட்டா, நீங்க வந்து படூரை தாண்ட முடியாதுங்க. படூர் அந்த பக்கம்லாம் போக முடியாது, போலாம் ரைட்டுங்களா. அதாவது சென்னையில வந்து கிரிமினல்லாம் ஒளிஞ்சுக்குவாங்க. வந்து சண்டை மயிலாப்பூர்ல எல்லாம் போட்டாங்கன்னா ஓயமார் கிராமத்துல வந்து ஒளிஞ்சுக்குவாங்க. அப்படித்தான் இருக்கும். அது நமக்கு விவரம் தெரியல. பட் ஆனா அவருக்கு அந்த விஷன் இருந்தது. ஏன்னா ஒரு இடத்துல போட்டார்ல, இந்த அனுபவம் இருக்கு இல்லையா, இந்த அனுபவம் கிடைக்க நமக்கு கிடைக்கல அந்த டைம்ல. அதுங்களே நாம வயசாகும் போது அது எங்கேயோ போயிடுச்சு. என்னது, அதை பறிக்க முடியாத இடத்துல போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஸ்ரீபெரும்புத்தூர்ல அந்த பக்கம் போய் வியாபாரம் பார்த்து ரியல் எஸ்டேட் பார்த்து, ஸ்ரீபெரும்புத்தூர்ல அந்த 4 ரோடு இன்னைக்கு சிப்காட் இருக்கு இல்லையா, இந்த 4 ரோடு சிப்காட் ஜங்ஷன், ஒரு ஜங்ஷன், அதை சென்டர்ல வச்சு ஆர்கா நீங்க 3 கிலோமீட்டர் ரேடியஸ் போனீங்கன்னா சிப்காட். அதுக்கப்புறம் இந்த பக்கம் பன்ருட்டின்னு ஒரு வில்லேஜ், மேட்டுப்பாளையம்னு ஒரு வில்லேஜ், வல்லம்னு ஒரு வில்லேஜ், இந்த மாதிரி ஒரு 4-5 வில்லேஜ் இருக்கும். இதெல்லாம் 2006லயே போயிட்டு 6ல ஒண்ணுமே கிடையாது. ரைட்டா? ஏன்னா இவரு கிட்ட நான் அவர் பேசுனதை நான் கேட்டேன். யார் பேசுனத?
நம்ம அந்த பாம்பே டு எக்ஸ்பிரஸ் வேல அதான் நம்ம தான் 2 நாள் ஒருத்தர் கூடயே இருந்தா அது காற்று அடிச்சு தூக்கம் வராதுல்ல 2-3 நாள். அதனால அதே மாதிரி எங்க டெவலப் ஆகும் அப்படின்னு நாங்க போய் நின்று படம் போட்டு ஸ்கிப்கார்ட்ல இருந்து மேப்பெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சு இதுக்கு அடுத்து இருக்கிற லேஅவுட்ல எங்கேயாவது போனா வியாபாரம் நடக்கும், வேலை நடக்கும் அப்படின்னு வியாபாரம் பண்ணோம். 25,000 ரூபா தான் பிளாட்டு. விஜிபி போட்ட லேஅவுட்டு மேட்டுப்பாளையம் வில்லேஜில் 50 பிளாட் இருந்துச்சு. இதில் நான் ஒரு வீடு வீடாக போய் ஒருத்தர்கிட்ட பார்க்கும்போது ஸ்கெட்ச் ஒன்று பார்த்தேன். நாங்கெல்லாம் சொந்தக்காரங்கெல்லாம் வாங்கியிருக்கோம், நாங்கெல்லாம் நிரலக் பாயிண்ட் பாம்பே பூனால வேலை செஞ்சோம், நாங்கள் மொத்தமாக வாங்கி போட்டோம். அவ்வளவும் பிராமின் ஃபேமிலி, 7 அக்கா தங்கச்சி, 7 அக்கா தங்கச்சி வீட்லேயும் வாங்கியிருக்கிறாங்க. ஒரு அக்கா தங்கச்சி பார்த்துட்டேன் நான், ரைட்டா? அவங்களுக்கு பிடிச்சா ரைட்டு 25 ரூபா 5 ரூபா மேலே வச்சா நமக்கு வந்து 30,000 ரூபா மேலே வச்சு கிடைக்கும் அப்படின்னு நினச்சி ஊரெல்லாம் பேசுகிறேன். ஓஎம்ஆர்ல பிளாட் இருக்கு, பிளாட் இருக்கு, பிளாட் இருக்கு, பிளாட் இருக்கு, பிளாட் இருக்குன்ட்டு வியாபாரமே ஆகல. ஏ அது தூரம்டா, அது தூரம்டான்றாங்க. ஆனா நான் ஒரு டீ கடையில நான் டெய்லி காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் பேசுறேன்ல, யாரையாவது ஒருத்தரை வச்சுக்கிட்டு பக்கத்துல ஒரு மெடிக்கல்ஸ் அவருக்கு கேட்டிருக்கு. அவர் என்ன 2 மாசமா பாக்குறாரு, நான் பேசிக்கிட்டே இருக்கிறத 2 மாசமா பாக்குறாரு. திடீர்னு ஒரு நாள் பரஞ்சோதிங்க வா அப்படின்னாரு. என்னண்ணா அப்படின்னா, அந்த பிளாட்டை நாளைக்கு காலைல பாப்போம். நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லையா, நீ தான் 2 மாசமா சொல்றியா, அது என் காதுல விழுது அப்படின்னு. செம்ம சந்தோஷம். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, வெறும் எக்ஸல் சாம்பு தான். துறப்பாக்கத்துல பிடிச்ச நான் வண்டியே காலையில ஒரு இடத்துல நிற்பேன், ரைட்டுங்களா? இடுப்பு வலிக்கும் ரிட்டர்ன் வரும்போது, அதெல்லாம் தெரியாது, ரைட்டா? அங்க நிற்பேன். காலையில அதிகாலை பனி இருக்கும், என்னது மூட்டமா இருக்கும், பனி மூட்டமா இருக்கும். அங்க நிற்பேன். அவர் வருவார், வந்தார். அவர் வந்து பார்த்துட்டு போயிட்டாரு. சரி நான் இதை நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. போயிட்டு வாங்கிட்டாரு. பத்திரம் போடணும் அப்படின்னாரு. என்கிட்டயே காசு கொடுத்து நீயே பூனால போய் பவர் வாங்கிட்டு வந்துட்டேன். நானே பூனால போய் பவர் வாங்கிட்டு வந்து அவருக்கு பத்திரத்தை போட்டு கொடுத்துட்டேன். எனக்கு 5 ரூபா கணக்குல கொடுத்துட்டாரு. 5000 கணக்குல செலவு போக எனக்கு அப்போ பெரிய காசு சார். வாங்கி ஒரு 8 மாசம் ஆகல சார். அங்க ஒரு பெரிய கம்பெனி வருது. அந்த கம்பெனிக்கு ஒரு வெண்டார் தேடுறான். இவரு அந்த விளம்பரத்தை பார்த்து இவரோட பத்திரத்தை அனுப்பியிருக்காரு. ஒரு பிளாட் 5 லட்ச ரூபாய்க்கு வித்துட்டாரு சார். வாங்கினது 30,000 சார். இந்த 2 மேட்ரும் எனக்கு தூக்கமே வரல சார். ஒரு பிளாட் வச்சிருக்கலாமா என் கமிஷன்ல வச்சுக்கலாமா? அதெல்லாம் நமக்கு வராது சார், அன்னன்னைக்கு ஓட்டிடுவோம் சார். அப்போ இப்போ இதுக்கப்புறம் இந்த தொழிலை விட்டு வெளியே போவாரு. என்னது இந்த தொழிலை விட்டு வெளியே போவாரு. அதுக்கப்புறம் ஒரு பல கம்பெனியில வேலை பார்த்துருக்கேன். செங்கல்பட்டுல வந்து பாத்தீங்கன்னா காலையில இடம் பார்க்க வரேன்னாங்கன்னா பஸ் ஏறி வந்துருவேன் சார், காசு இருக்காது. வித்தவுட்ல தான் வருவேன். 5 ரூபா இல்ல 10 ரூபா இருக்கும். 2 ஜூனியர் வீட நக்கீரனை வாங்கி அப்படியே படிச்சுக்கிட்டே இறங்கிடுவேன். அதுக்கப்புறம் வித்தவுட்லேயே வந்துடுவேன். ரைட்டா? எப்படியா இருந்தாலும் அவர் காசு கொடுத்துருவார், சைட் விசிட் வாங்க காசு கொடுப்பாரு. அந்த எல்லைக்கல்லையே உக்காந்துருப்பேன், அவர் வருவாருன்னு. அவர் வந்து எனக்கு தெரியாது, நான் சைட் பார்க்க வரனால நான் காலையிலேயே வந்துட்டேன், பங்க்சுவலாக போகணுன்ட்டு. அவர் பொண்டாட்டி புள்ளையெல்லாம் கூட்டிட்டு சமயபுரம் போற வழியில ஆண்ட வேலை இடம் பார்க்குறேன்னு சொல்லியிருக்காரு. மனுஷன் 3 மணிக்கு வராரு. எனக்கு பசி தாங்கலை சார், என்கிட்ட காசும் இல்லை சார். வருவாரா வரமாட்டாரா இல்லை திருப்பி எப்படி போவோம்லாம் நமக்கு தெரியாது. கரெக்டா 4:30க்கு வராரு சார். பொண்டாட்டி எல்லாம் கிளம்ப ரொம்ப கஷ்டம்பா, அதெல்லாம் உன்னை தாரி தப்பா நினைச்சுக்காத, அப்பதான் நீ ஆண்ட வேலை வரேன்னு எனக்கு தெரியாது, நான் லேட்டா வந்திருப்பேனே. முன்னாடி வந்தேன், உள்ள போய் இடத்த காட்டிட்டேன் சார். அவருக்கு இடம் பிடிக்கல, அவர் கிளம்பி போறாரு. அவர் அப்படியே பாக்குறேன் நான். எப்படி காசு இல்ல சார், அவர் வண்டி ஏறி ஃபேமிலி போயிட்டார் சார். அப்படியே பாக்குறேன், அதான் அந்த மஞ்சள் கலர் வரைக்கும் போயிட்டார் சார். நான் அப்படியே பாக்குறேன், அங்க போய் நின்ட்டார் சார். என்னோட அந்த ஏக்கம் அவரை அடிச்சிச்சு. என் பசி இருக்குல்ல சார், என் பசி ஏக்கம் இருக்குல்ல, அது அவர் அடிச்சிச்சு சார். வண்டி நிறுத்திட்டார் சார். நிறுத்தி அப்படியே திரும்பி வந்தார் சார். இந்த சாதி குறைஞ்சது இங்க ஒரே பஜார் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு 500 ரூபா கொடுத்தாரு சார். ரைட்டா? அதை வச்சுக்கிட்டோம். ஆக உங்களுக்கு எப்படி சொல்ல வருதுன்னா, நிறைய காசும் பாக்குறோம், காசே இல்லாத நேரத்துல எதுவும் பாக்குறோம்.